வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா. ஆகாஷ் எஜுகேஷனல் ஆந்தேயின் புகழ்பெற்ற 15ஆம் ஆண்டின் துவக்கத்துடன் கொண்டாடுகிறது. 7ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 100% ஸ்காலர்ஷிப்புகள், ரொக்க பரிசுகளை வழங்குகிறது. 15ஆம் ஆண்டு வெற்றியை கொண்டாடும் முதன்மை ஸ்காலர்ஷிப் தேர்வான ஆந்தே மூலம் தேர்வு தயாரிப்பு துறையில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட Aakash National Talent Hunt Exam 2024இன் சமீபத்திய பதிப்பின் தொடக்கத்தை பெருமையுடன் அறிவிக்கிறது. தேர்வுக்கு பிறகு 7ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள் மருத்துவம் அல்லது பொறியியலில் வெற்றிகரமான வாழ்க்கையை அடைய அவர்களின் கனவுகளை அடைய உதவுவதோடு குறிப்பிடத்தக்க ரொக்க விருதுகளுடன் 100% உதவித்தொகையை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவார்கள். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் CEO மற்றும் MD திரு தீபக் மெஹரோத்ரா பேசுகையில், எண்ணற்ற மாணவர்களின் அபிலாஷைகள் மற்றும் திறன்களுக்கு இடையேயான இடைவெளியை குறைப்பதில் ஆந்தே முக்கிய பங்காற்றியுள்ளது. ஆந்தேயின் இந்த 15 ஆண்டுகளை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் உள்ள தகுதியான மாணவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எங்கள் கல்வி சேவையை அவர்களுக்கு சென்று சேரும் வகையில் நாங்கள் உழைத்துள்ளோம். நீட் மற்றும் IIT JEE தேர்வர்களுக்கு மாணவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களின் சொந்த முயற்சியில் தயாராவதற்கு ஆந்தே உதவுகிறது. ஆந்தே 2024இல் வலுவான பங்கேற்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி மாணவர்களை வழிநடத்த எதிர்நோக்குகிறோம் என்றார்.
Tamil Nadu and Pondicherry. First of all, welcome to the grand opening of ANTHE 2024, Aakash National Talent Hunt Examination 2024. So this exam, this is the 15th edition of ANTHE. So this exam we are conducting in both online and offline mode. So the dates of exam is from 19th to 27th October. So for this exam, 7th studying to 12th studying and 12th pass students are eligible. The registration fee for this exam is 200 rupees. This exam will be conducted both online as well as in offline. Offline 2 days will be conducted, 20th and 27th of October. Online it will be conducted from 19th to 27th of October.